Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்முடைய Discover Yourself சேனலில் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் வந்து துவங்க இருக்கிறது. இந்த பிஜி டிஆர்பியில் வரக்கூடிய இந்த பிஜி டிஆர்பியில் நிறைய மாற்றங்கள் நம்ம வந்து நம்முடைய சேனலில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். psychology மாறி இருக்கு, ஜிகே மாறி இருக்கு, அதே மாதிரி வந்து சப்ஜெக்டும் மாறி இருக்கு. ஸோ இந்த வருடம் கேள்விகள் எப்படி இருக்கும் அப்படின்றதான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். கடந்த வாரம் நடந்து முடிந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேள்விகள் வந்து மிகவும் வந்து கடினமாக இருந்தது. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா கூட ஒவ்வொரு நாளும் வேலை தேடுபவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. அப்போ ஃபில்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கேள்விகள் எந்த மாதிரிலாம் இருக்கும், ரொம்ப வந்து கிரியேட்டிவாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். போர்ஷன் அதிகமாக இருக்குது, நல்ல டெப்த் நாலேஜ் வேணும். சைக்காலஜிலையும் வந்து பார்த்திங்கன்னா போர்ஷன் கூட இருக்குது. அப்போ எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய ப்ரிப்ரேஷன் நல்லா இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல கட் ஆஃப் பெற முடியும். மற்றவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணல அதனால் வந்து கட் ஆஃப் கம்மியாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. நிச்சயமாக வந்து இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்களாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இருக்காங்க. ஏற்கனவே கிளாஸில் ஜாயின் பண்ணவங்க மீண்டும் அந்த புது போர்ஷனுக்காக ஜாயின் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் test batch எல்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மெட்டீரியல்ஸே வாங்கலை. நீங்கள் ஒரு தரமான materials வாங்கிட்டு ஒரு டெப்த் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும், இல்லைனா பாஸ் பண்ண முடியாது. அரசு வேலையை பொறுத்த மட்டுக்கும் நிறைய வந்து பல கட்டங்களை வந்து நம்ம வந்து தாங்கி செல்ல இருக்கிறது. வேலை பெர்மனண்ட்டு, ஒரு க சரியான சம்பளம் வந்து நமக்கு கரெக்டாக கிடைச்சிரும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம்தான். இன்றைக்கி எத்தனையோ படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. இருந்தாலும் இந்த பிஜிடிஆர் மட்டும் ஒரு தனித்துவமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சப்ஜெக்ட் மட்டும்தான் நாம் படிக்க போகிறோம். ஈவன் நீங்கள் குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா பல தமிழ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது, மேத்ஸ் இருக்குது, அத்தனை இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் வந்து போய் பாஸ் பண்ணி ஆகணும். ஆனால் இந்த டிஆர்பியை பொறுத்த மட்டுக்கும் ஒரே தேர்வு தான், நம்ம சப்ஜெக்ட் தான், நாம் படித்த psychology தான். அது போக ஜிகே அப்படின்றது மட்டும் வெறும் பத்து மதிப்பெண்கள் இருக்குது. கூடுதல் சுமையாக தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. நீங்கள் இது எல்லாத்துக்கும் உங்களுடைய வெல் ப்ரிப்பேர்டு பிளான், நல்ல பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். நல்ல கடினமான உழைப்பு வேணும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் படிச்சீங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. வரும் தேர்வு என்பது அது வெகு லகுவாக இருக்கும் என்று கண்டிப்பாக நீங்கள் நினைக்காதீங்க. கஷ்டமாக இருக்கும்னு நினைங்க. நாம் ஏற்கனவே சொல்லுவோம், aim sky the sky says. நீங்கள் வானத்தை அடைய முடியும் என்று நினைத்தால்தான் இமயமலையை போய் அடைய முடியும், உச்சியை அடைய முடியும். அதுபோல தான் மிகச்சிறந்த கட் ஆஃப் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் ஒரு மினிமம் கட் ஆஃப் ஆகுது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எப்போதுமே கடினமானதாக இருக்கட்டும், நல்ல முயற்சியாக இருக்கட்டும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறையா வந்து ப்ராக்டிஸ் ஒன்லி மேக் பெர்ஃபெக்ட். திரும்ப திரும்ப இந்த தேர்வுகள் எழுதுவதன் மூலமாக வந்து உங்களை தகுதிப்படுத்திக்கலாம். அதனால் இந்த test batch அந்த மாதிரி இருந்ததுன்னா சேருங்க. நம்ம சேனல் சார்பாக காமர்ஸுக்கு test batch ஆரம்பிக்க இருக்கிறோம். வேணுங்கிறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்து எஜுகேஷன் சைக்காலஜி இந்த இந்த வாரம் எண்டில் கண்டிப்பாக வந்து அப்டேஷன் ஆகி வந்துடும். ஸோ அது வேணுன்றவங்க இங்கிலீஷ் மீடியம் அவைலபிளாக இருக்கும். அப்புறம் வந்து தமிழ் மீடியம் ரெடி ஆகும். ஸோ புது சைக்காலஜி materials இன்னும் ஒரு வாரத்தில் ரெடி ஆயிரும். அது வேணுங்கிறவங்களும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காமர்ஸ் material மட்டும் வேணுங்கிறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்லா ப்ரிப்பேர் பண்ணால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்றதான் இன்றைக்கி சொல்லப்பட்ட தகவல். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.